வேண்டும். உண்மையிலேயே இன்றைக்கு இந்த உலகத்தில் ஒரு லாபத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி, உலகத்தில் வெறுமனே ஒரு லாபம், எவ்வளவு காலத்திற்கு அந்த லாபம் இருக்க போகிறது? ஒருவர் டாக்டராக படிக்கிறார். டாக்டராக படிப்பதற்கு முன்னால் அவருடைய பெற்றோருக்கு என்ன ஆசை வருகிறதுன்னா, இந்த பிள்ளை டாக்டராக வர வேண்டும். இதற்காக வேண்டி சின்ன ஆரம்ப ஸ்டேஜிலிருந்து நல்ல ஸ்கூலை தேடுகிறார்கள், நிறைய செலவு செய்கிறார்கள். அதற்கு பிறகு +2 முடிக்கிறார்கள். +2 முடித்த பிறகு ஒரு நல்ல மெடிக்கல் காலேஜ் எது என்று தேடுகிறார்கள். தேடி பார்த்தால் அந்த காலேஜிலே நம்முடைய பிள்ளையை சேர்ப்பதற்கு 1 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது, 75 லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. அவ்வளவையும் அள்ளி கொடுக்கிறார்கள். கொடுத்து அந்த மாணவனும் அந்த காலேஜிலே 5 வருடங்கள் படித்து டாக்டராக மாறுகிறார். எல்லாம் சேர்த்து எவ்வளவு காலத்திற்கு இந்த உலகத்தில் அவன் வாழப் போகிறான்? மேக்சிமம் எவ்வளவு காலம் வாழுவான்? 60 அல்லது 70 வருடங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அமாரு உம்மதி மா பைன 60 வ 70, என்னுடைய சமுதாயத்தின் வயது 60க்கும் 70க்கும் இடைப்பட்டது என்று சொல்கிறார்கள். 60-70 வருடம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக இவ்வளவு காசை செலவு செய்கிறான், இவ்வளவு கஷ்டப்படுகிறான். ஆனால் கபரில் எவ்வளவு காலம் வாழ வேண்டும்? அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யாருக்காவது 60-70 வருடம் என்று சொல்ல முடியுமா? 100 வருடங்கள் என்று டெபினிட்டாக சொல்ல முடியுமா? நிச்சயமாக நமக்கு முடியாது. கபரிலே நாம் வாழப்போகிற வாழ்க்கை மிக நீண்ட ஒரு வாழ்க்கை. உலகம் அழியும் வரைக்கும் கபரில் வாழ வேண்டும். கபரிலே நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் இஸ்லாம் நம்முடைய வாழ்க்கை நெறியாக மாற வேண்டும். இஸ்லாம் வாழ்க்கை நெறியாக மாறுவதற்கு இஸ்லாத்தை பற்றி நாம் படிக்க வேண்டும், அல்லாஹ்வை பற்றி படிக்க வேண்டும். கபருக்குள் நாம் கொண்டு போய் வைக்கப்பட்டதும் 2 மலக்குகள் வருவார்கள் என்பதை நாம் நம்புகிறோம். அந்த மலக்குகள் வந்து நம்மை எழுப்பி உட்கார வைப்பார்கள் என்பதையும் நாம் ஈமான் கொள்கிறோம். எழுப்பி உட்கார வைக்கிற அந்த மலக்குகள் நம்மோடு பேசுவார்கள். அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் என்றால் இன்குவாரியாகத்தான் இருக்கும், விசாரணையாகத்தான் இருக்கும். அப்படி விசாரணை செய்யும் போது முதலாவது அவர்கள் கேட்கிற கேள்வி, நீ எந்த காலேஜில் படித்தாய்? நீ டாக்டராக படித்தாயா, என்ஜினியராக படித்தாயா? அல்லது உன்னுடைய மகன் டாக்டரா என்ஜினியரா? உனக்கு எவ்வளவு சொத்து உலகத்திலே இருந்தது? இதுவா அவர்கள் முதல் கேட்கிற கேள்வி. நீ எந்த ஜமாத்திற்கு தலைவராக இருந்தாய்? நீ எந்த கட்சிக்கு தலைவராக இருந்தாய்? நீ எந்த இயக்கத்திற்கு தலைவராக இருந்தாய்? இதுவா அவரிடம் கேட்கப்படுகிற முதலாவது கேள்வி. முதல் கேள்வி என்ன சகோதர சகோதரிகளே? மன் ரப்புக்க, நீ ஒரு பெரிய ஆட்சியாளராக இருந்திருக்கலாம், அமைச்சராக இருந்திருக்கலாம், நீ மிகப்பெரிய கொம்பனாக இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கலாம், மிகப்பெரிய கோடீஸ்வரனாக நீ இந்த உலகத்திலே இருந்திருக்கலாம், உனக்கென்று தனியான ஒரு அந்தஸ்து இந்த உலகத்திலே இருந்திருக்கலாம், அல்லது நீ சாதாரணமான ஒரு ஆளாக இருந்திருக்கலாம், நீ பேமெண்டிலே படுத்துறங்குகிற ஒரு பிச்சைக்காரனாக இருந்திருக்கலாம். யாராக இருந்தாலும் முதலில் கேட்கப்படுகிற கேள்வி என்ன? மன் ரப்புக்க. நான் ஜனாதிபதி, நான் பிரசிடென்ட், நான் பிரைம் மினிஸ்டர், நான் மினிஸ்டர், நான் ஒரு அமைப்பின் தலைவர், நான் ஒரு தாயி, இப்படியெல்லாம் பதில் சொல்ல முடியாது. கேள்விக்கு டைரக்ட் ஆன்சர், சுத்தி வளைத்தெல்லாம் பேச முடியாது. மன் ரப்புக்க என்று கேட்டால் ஒன்று ரப்பி அல்லாஹ் அல்லது லா அத்ரி, என்னுடைய ரப்ப அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும், அல்லது எனக்கு தெரியாது என்று சொல்ல வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அடுத்த கேள்வி மாதீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? அடுத்த கேள்வி மஹாதா ரஜுல் அல்லதி புஇஸ ஃபீக் அல்லது மன் நபியுக, உனக்கு அனுப்பப்பட்ட நபியார். அதற்கு அடுத்த கேள்வி குர்ஆனை பற்றிய கேள்வி. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டுமாக இருந்தால் உலகத்தில் அல்லாஹ் தரக்கூடிய இந்த 60-70 வருடங்களில் மேக்சிமம், எப்ப மௌத்தாகும் என்றது அல்லாஹ் ஆலம், மேக்சிமம் கூடுதலாக வாழ்ந்தால் 60-70 வருடங்கள் வாழப்போகிறோம். இந்த 60-70 வருடங்களில் எவ்வளவு ரிஸ்க் எடுக்க வேண்டும் நாம்? ஒரு டாக்டராகி இந்த உலகத்தில் அதனுடைய பராபலனை பார்ப்பதற்காக ரிஸ்க் எடுக்கிறோம், நம்முடைய பிள்ளையை டாக்டராக்குவதற்காக வேண்டி ரிஸ்க் எடுக்கிறோம். ஆனால் நீண்ட ஒரு வாழ்க்கை கபரிலே வாழ வேண்டும், அந்த வாழ்க்கைக்கு என்ன ரிஸ்க் எடுக்கிறோம்? சும்மா டைம் அப்படியே பாஸ் ஆகி கொண்டு போகுது. பயான்களும் பண்ணப்பட்டு கொண்டே இருக்கிறது, வகுப்புகளும் நடந்து கொண்டே இருக்கின்றன, மார்க்க அறிஞர்களும் மார்க்க விளக்கங்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் சமுதாயம் இதை உணர்ந்ததாக தெரியவில்லை. உண்மையிலேயே இவ்வாறான நிகழ்ச்சிகள் என்பது ஒவ்வொரு ஊரிலிருந்தும் நிறைய தாயிகளை, ஆலிம்களை அழைத்து இப்படி வகுப்புகளை நடத்தி தருகிறார்கள். குறைந்தது ரமலான் இபாதத்துடைய காலம், இந்த காலத்திலாவது போய் சும்மா ரோட்ல, டீ கடையில, அங்க தெருவில் நின்று பேசிக் கொண்டிருப்பதை விட்டுவிட்டு அப்படியாவது உட்கார்ந்து கொஞ்சம் படிப்போம் என்று நம்முடைய சமுதாயம் சிந்திக்கிறதா என்று கேட்டால் சமுதாயம் சிந்திக்க ரெடி இல்லை. சமுதாயத்திற்கு என்ன தேவைன்னா காசு வேணும், அடுத்தது டைம் பாஸ் ஆகணும். அந்த டைம் பாசிங்குள்ள இபாதத் வந்துவிடக் கூடாது. நேரம் போய்கொண்டே இருக்க வேண்டும். நேரத்தை எப்படி கழிக்க வேண்டும் என்றால் ஜாஹிலியத்தில் கழிக்க வேண்டும். சினிமா பார்க்கலாம், பாடல் கேட்கலாம், அரட்டை அடிக்கலாம், ஏதாவது அரசியல் கூட்டங்களில் போய் நிற்கலாம், ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொள்ளலாம். ஆனால் அவர்களை மார்க்கம் படிக்க வாருங்கள் என்று கூப்பிட்டால் மார்க்கம் படிப்பதற்கு யாரும் தயாரில்லை. ஆனால் என்ன நினைப்பிருக்கிறது தெரியுமா? ஒரு சிலரிடத்திலே நினைப்பிருக்கிறது, நான் தான் பெரிய மார்க்க அறிஞர் என்கிற நினைப்பிருக்கிறது. அவரிடத்தில் போய் நீங்கள் எதை கேட்டாலும் உடனடியாக உங்களோடு விவாதிப்பதற்கு அவர் தயாராகி விடுவார். மார்க்க அறிஞர்களை குறை கூறிக்கொண்டே இருப்பார். நீங்கள் பார்க்கலாம், நடைமுறையில் மஸ்ஜிதிலோ அல்லது தெருவிலோ அல்லது எங்கோ சந்தித்தால் அவர்கள் உட்கார்ந்து அவன் கெட்டவன், இவன் கெட்டவன், அவன் மோசமானவன், இவன் மோசமானவன், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, இவன் இப்படி பத்துவா கொடுக்கிறான், இப்படி பட்டியலிட்டுக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் பார்த்தால் பாவம் அவர் குர்ஆன் ஓத தெரியாது, அவர் ஒரு இஸ்லாமிய வகுப்பில் உட்கார மாட்டார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் மௌத் இருக்கிறது. மௌத்துக்கு பிறகு கேள்வி கணக்கு கன்ஃபார்ம்ட். அது இதை யாரும் மறுக்க முடியாது. முஅ்தஸிலாக்கள் தான் அதை மறுத்திருக்கிறார்கள். உலக முஸ்லிம்கள் அனைவருமே ஏகோபித்து தெளிவான வழிகேட்டிலும் மார்க்கத்தை விட்டு வெளியேறிய நிலையிலும் இருக்கிறார்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட முஅ்தஸிலாக்கள் என்ற வழிகட்ட பிரிவினர் மாத்திரம்தான் கபருடைய வாழ்க்கையை மறுக்கக்கூடியவர்கள். யாராவது அப்படி மறுக்கக்கூடிய மாதிரி பேசினால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். சிலர் அப்படி வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது இந்த கபருடைய வாழ்க்கையை மறுத்து பேசுவதற்கு ஏற்ற முறையில் இப்போது அவர்கள் வழிகளை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏனைய உலக உலமாக்கள், இமாம்கள், சஹாபாக்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் எல்லோருமே கபருடைய வாழ்க்கை உண்மையானது என்பதை நமக்கு உறுதிப்படுத்துகிறார்கள். இந்த கபரில் உண்மையான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அல் ஹயாத்துல் பர்ஸகியா என்ற அந்த வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையில் நாம் ஈடேற்றம் பெற வேண்டுமாக இருந்தால் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய கல்வி நமக்கு அவசியம் என்பதை நாம் எல்லோரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்திற்காக பாடுபடுகிறோம், உலகத்திற்காக தியாகம் செய்கிறோம், உலகத்திற்காக வேண்டி ஏற்று வாங்குகிறோம், உலகத்திற்காக வேண்டி வியர்வை சிந்துகிறோம், சில நேரங்களில் ரத்தம் சிந்துகிறோம், குடும்பத்தை துறந்து வெளிநாட்டிலே போய் 2 வருடங்கள், 5 வருடங்கள், 25 வருடங்கள் எல்லாம் இருக்கிறோம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமைகளிலே நம்முடைய பிரதேசங்களில், உதாரணமாக சென்னையிலே ஞாயிற்றுக்கிழமைகளில் சில இடங்களில் தொடர்ச்சியாக வகுப்பு நடக்கும். இந்த வகுப்புகளுக்கு வர நீங்கள் வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்படுகிற சகோதரர்கள் கூட அந்த வகுப்புகளிலே கலந்து கொள்வதற்கு தயாரான நிலையில் இல்லை. என்னென்று கேட்டால், வீட்டில் என்கேஜ்மெண்ட், வைஃபை ஒரு இடத்தில் அழைத்துச் செல்வதாக சொல்லிவிட்டேன், அல்லது வீட்டுக்கு இன்றைக்கு கெஸ்ட் வருவதாக சொல்லியிருக்கிறார்கள், குழந்தைகளை அழைத்துக் கொண்டு பீச்சுக்கு செல்வதாக சொல்லியிருக்கிறேன், வாரத்தில் ஒரே ஒரு நாள் தான் எனக்கு ஹாலிடே.
என்று நியாயம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்திற்காக வெளிநாட்டிலே 2 வருடங்கள் பெற்ற குழந்தையுடைய முகத்தை பார்க்காமல் உட்கார முடியும் என்ற நிலையில் இருக்கிறவர்களுக்கு அல்லாஹுடைய ரப்புல் ஆலமீனுடைய கலாமாகிய குர்ஆனை படிப்பதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்கிற இந்த வாதம் நம்மிடத்தில் தேவை என்றால், அவரவருக்கு தேவை என்றால் நியாயமாக இருக்கலாம். அல்லாஹ்வை பொறுத்தவரையில் இந்த வாதங்கள் நின்று பிடிக்காது என்பதை நாம் எல்லோரும் தெளிவாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் தியாகம் செய்தே ஆக வேண்டும். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினால், கபருடைய வாழ்க்கையில் நிம்மதியாக உறங்க வேண்டும் என்று விரும்பினால், மஹ்ஷரிலே அல்லாஹுடைய அர்ஷின் நிழல் பெற வேண்டும் என்று விரும்பினால், அல்லாஹு தஆலா கடைசியாக கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற ஆசை நம்முடைய ஆழ் மனங்களில் இருந்தால், இஸ்லாமிய கல்வியை தேடுவதற்காக நாம் நேரம் ஒதுக்க வேண்டும், கஷ்டப்பட வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய கல்வியை தேட வேண்டும் என்று நாம் முடிவெடுத்தால் அந்த கல்வியை எப்படி தேடுவது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். சிலர் சொல்லுவார்கள், நான் தான் வீட்டுல உட்கார்ந்து யூடியூப்ல நிறைய கேட்கிறது. அவங்களோட ஆர்கியூமெண்ட் என்னென்றால், நம்ம கிளாஸ் ஏதாவது ஏற்பாடு செய்துட்டு ஏஞ்சி நீங்க கிளாஸுக்கு வரலையா அப்படின்னு கேட்டா சொல்லுவாங்க, நான் யூடியூப்ல கூட பயான் எல்லாம் பாக்குறேன். அதே போன்று சொல்லுவாங்க, நான் பேஸ்புக்ல நிறைய படிச்சுட்டு இருக்கிறேன், நெட்டில் நிறைய நான் வாசிக்கிறேன், இப்படி சொல்லுவார்கள். அல்லது என்ன, நிறைய டிவிடி இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கல்வியை இதன் மூலம் தேடலாம் என்றிருந்தாலும் கல்வியை தேடுவதற்கான ஒரு ப்ராப்பரான சரியான முறை இது கிடையாது. இப்படி கல்வி தேட ஆரம்பித்ததனால் தான் இந்த கல்வி தேடுகிற மாணவர்களிடத்தில் எந்த பக்குவமும் வரவில்லை. கல்வி தேடுவது ஒரு இபாதத். அந்த இபாதத்திற்கென்று சில ஒழுங்குகளும் வழிகாட்டல்களும் இருக்கின்றன. அந்த ஒழுங்குகளையும் வழிகாட்டல்களையும் பின்பற்றி கல்வி தேடினால் நிச்சயமாக அந்த கல்வி பயனுள்ள கல்வியாக இருக்கும். இன்றைக்கு நீங்கள் நிறைய பேரை பார்க்கலாம், அவர்களோடு உட்கார்ந்து பேசினால் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும், நிறைய தகவல் இருக்கும். ஆனால் அவங்களோட லைஃபை பார்த்தீங்கன்னா அந்த தகவலுக்கு மாற்றமாக இருக்கும். அவர்களை பார்க்கும் போது என்ன உணர்வு வரும் என்றால், அல் இஸ்லாம் ஃபில் குதுப் வல் முஸ்லிமூன ஃபில் குபூர், இஸ்லாம் புத்தகத்திலும் முஸ்லிம்கள் கபறுகளிலும் இருக்கிறார்கள் என்கின்ற உணர்வு தான் வரும். இன்றைக்கு நாவில் இஸ்லாத்தை சுமந்து திரிகிறார்கள், புத்தகங்களில் இஸ்லாத்தை சுமந்து திரிகிறார்கள், பேனாக்களில் இஸ்லாத்தை சுமந்து திரிகிறார்கள், வாழ்க்கையில் இஸ்லாம் கிடையாது.
வீட்டுக்கு போய் பார்த்தால் அங்கே இஸ்லாத்தின் லட்சணம் புரியும், அவர்கள் பின்பற்றக்கூடிய இஸ்லாத்தின் தன்மை அங்கே புரியும். மனைவியிடத்திலே அவரை பற்றி கேட்டால் சொல்லுவார், இவர்தான் உங்களுடைய தாய், இவர்தான் உங்களுடைய உழைப்பாளர், உங்களிடத்திலே ஒரு பெரிய தாய் போன்று காட்டிக்கொள்ளக்கூடியவர் இவர்தான் என்பதை மனைவி அடையாளப்படுத்துவார். அந்த அளவுக்கு தான் இருக்கும். இன்னும் சிலர் வந்து சொல்லுவார்கள், பெரிய தாய் என்று சொல்கிறீர்கள், நீண்ட தாடி வைத்திருக்கிறார், பள்ளிவாசலில் எல்லாம் முன்சபிலே இருப்பது போன்று நீங்கள் சொல்லுகிறீர்கள், ஆனால் என்னிடத்தில் பணம் வாங்கி இத்தனை வருடங்களாகிறது, கால் பண்ணினால் ஆன்சர் இல்லை, போன் நம்பரை மாற்றிவிட்டு இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். இதுதான் இன்றைக்கு நிறைய பேருடைய நிலை. ஆனால் அவரோடு உட்கார்ந்து நீங்கள் மசாலா பேசி பாருங்கள், மார்க்கம் பேசி பாருங்கள், மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ் அள்ளி கொட்டுவார் உங்களிடத்திலே குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும். இது எதனால் ஏற்பட்டது தெரியுமா? வீதிகளிலே நின்று பயான் கேட்க ஆரம்பித்ததனால் தான் இந்த நிலை வந்தது. ரோட்ல நின்று பயான் கேட்கிறது. சிலர் என்ன செய்வாங்க என்றால் ரோட்ல நின்று மொபைலை வைத்துக் கொண்டு பயான் கேட்டிருப்பார், மொபைல் வரும், ஆன்சர் பண்ணுவார். அதே போல தேவண்டா பக்கத்துல டீ கடை இருந்தா டீ வாங்கி சாப்பிடுவார், பயான் கேட்டிருப்பார். நண்பனோடு பக்கத்துல உட்கார்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுவார், பயான் கேட்டுட்டு இருப்பார். இன்னும் சிலர் எப்படி இருக்கிறாங்கன்னா, இந்த பீச்சுகள்ல அல்லது வேற கடை தெருக்கள்ல நடத்தக்கூடிய பயான்கள்ல போய் பாத்தீங்கன்னா பயான் கேட்டுட்டு இருப்பார், சிகரெட்டும் அடிச்சிட்டு இருப்பார். இதுதான் கல்வி தேடக்கூடிய முறையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு கல்வியை புகட்டிய முறை இதுதானா? முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு தேவை என்றால் நாம் கடை தெருக்களில் போய் பயன் பண்ணலாம். ஆனால் முஸ்லிமாக இருக்கிற ஒருவன் கல்வியை தேடுவதற்கு எங்கே வர வேண்டும் என்றால் பிரதானமான இடம் மஸ்ஜித். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அதிகமான வகுப்புகள் மஸ்ஜிதில் தான் நடைபெற்றிருக்கின்றன. மஸ்ஜிதிலே உட்கார்ந்து படிக்கும் போது அதிலே தனி சிறப்புகள் நிறைய இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், மஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ் யத்லூன ஆயாத்தில்லாஹி வ யததாரசூனஹு ஃபீமா பைனஹும் இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா வ கஷியத்துஹுமுர் ரஹ்மா வ தக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹ. ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய வீடுகளில் ஏதாவது ஒன்றிலே உட்கார்ந்து, ஒன்று சேர்ந்து உட்கார்கிறார்கள், உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்கிறார்கள், அந்த வேதத்தை ஓதுகிறார்கள், ஓதிவிட்டு அது சொல்லுகிற கருத்துக்களை தங்களுக்கு மத்தியிலே படிக்கிறார்கள். இப்படி அவர்கள் மஸ்ஜிதில் உட்கார்ந்து செய்வார்களாக இருந்தால் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து சக்கீனத் என்ற அமைதி இறங்கும். அவர்களை ரஹ்மத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அல்லது அருளுக்குரிய கருணைக்குரிய மலக்குகள் சூழ்ந்து கொள்வார்கள். அந்த கூட்டத்தை அல்லாஹ் தன்னிடம் இருக்கிற மலக்குகளிடம் பெருமையாக எடுத்துச் சொல்லுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எதற்காக இதை சொன்னார்கள்? பள்ளிவாசலுக்குள் வந்து படிக்க வர வேண்டும் என்ற உணர்வை தருவதற்காக சொன்னார்கள்.